உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். சங்கீதம் 121:3. ஆண்டவர் சொல்றாரு, அவர் நம்மை காக்கின்ற ஆண்டவரா இருக்கிறாரா. அது மாத்திரம் இல்ல, ஒரு நாளும் நம்மை தடுமாற விட மாட்டாரா. நம்ம கால்கள் எந்த ஒரு கண்ணிலையும் எந்த ஒரு குழியிலையும் போய் சிக்கிக் கொள்ளாதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றார், நீ எதிலையும் போய் மாட்டிக்கொள்ள மாட்ட, எதிலையும் போய் சிக்கிக்கொள்ள மாட்ட, ஏன்னா உன்னை காக்கின்ற தேவன் நான் இருக்கிறேன். ஒருவேளை நீ வேணா போய் மாட்டிக்கொள்ற மாதிரி வரலாம், ஆனா நான் உன்னை காக்கின்ற தேவன் உன்னோடு கூட இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு சேதம் வராது. உன்னுடைய கால்கள் போய் எந்த ஒரு கண்ணிலையும் சிக்கிக்கொள்ளாது, எந்த ஒரு சேற்றிலும் நீ போய் விழமாட்டேன்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களோடு இந்த வார்த்தை மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவர் நம்மை காக்கின்ற ஆண்டவரா இருக்கிறார். கர்த்தர் நம்மை பாதுகாக்கும் தேவன். அவர் நமக்கு துருகமா இருக்கிறார். போகும்போது வரும்பொழுதும் எல்லா இடத்துமே அவருடைய சமூகம் நம்மோடே கூட வருமா. ஏசப்பா கிட்ட எப்பயுமே ப்ரே பண்ணும்போது மட்டும் அவர் நம்ம கூட இருப்பாரு, அதுக்கப்புறம் நம்ம விட்டு போயிடுவாரு. அப்படி இல்லை, 24 மணி நேரமும் நீங்க அறிஞ்சோ நீங்க அறியாமலையோ கர்த்தர் எப்பயுமே உங்க கூட தான் இருக்காரு. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஜெபம் பண்ணும்பொழுதுதான் கர்த்தரை நான் உணர்கிறேன், மத்த நேரத்துல நான் அவரை உணர மாட்டேங்கிறேன். இல்ல, கர்த்தர் எப்பொழுதுமே உங்களோடு கூட தான் இருக்காரு. எப்பொழுதுமே உங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டுதான் இருக்கார். எல்லா நேரத்திலுமே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவரா இருக்கார். அதனாலதான் வசனம் சொல்லுது, அவர் நம்மை காக்கின்ற தேவன், அவர் உங்களை பாதுகாப்பார். எந்த ஒரு தீமையும் உங்களை அணுகாதபடி, எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு விரோதமாக வராதபடி, யாரும் உங்களுக்கு எதிராக எழும்பாதபடி கர்த்தரே துணை நின்று உங்களை பாதுகாக்கின்ற தேவனா இருக்கிறார். அதனால எதை குறித்தும் நீங்க பயப்பட தேவையில்லை, யாரை குறித்தும் பயப்பட தேவையில்லை, எதை நினைத்தும் நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் உங்களுக்கு தேவையில்லை. மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்திடுவார்களோ, இந்த கண்ணியில நான் அகப்பட்டிருக்கேனே, நான் போய் விழுந்துடுவேனோ, இது என்னை சேதப்படுத்திடுமோ, எனக்கு ஏதாவது விரோதமாய் செய்திடுமோன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரே உங்களுக்கு கூட நிற்பார், கர்த்தரே துணை செய்வார், கர்த்தரே எல்லாவற்றிலிருந்து உங்களை காப்பாற்றுகின்ற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால ஒரு சேதமும் உங்களுக்கு வராது. அதான் தேவன் சொல்றார். எந்த பிரச்சனையிலுமே கர்த்தர் சிக்கிக்கொள்ள விட மாட்டார். அதான் வசனம் சொல்லுது, உன் கால்களை தள்ளாட ஒட்டார். இல்ல, உங்களுடைய கால்கள் சோர்ந்து போகாது. நீங்க தவறான காரியத்துல போய் சிக்கிக்கொள்ள மாட்டீங்க, அதுல போய் மாட்டிக்கொள்ள மாட்டீங்க, அதுல கர்த்தர் உங்களை விட மாட்டார். ஏன்னா அது எல்லாவற்றினின்று உங்களை பாதுகாக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சகல காரியத்திலிருந்து உங்களை ரட்சிப்பார் தேவன். ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். என்னுடைய பிள்ளைகள் என்ன பாதையில போறாங்க, அவர்களுக்கு என்ன ஒரு தேவையா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நம்மை விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். அதனால கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, அசந்து போகாதீங்க.
ஒருவேளை ஒரு பிரச்சனையில சிக்கி கொண்டு நீங்க தவிக்கலாம். ஆனா கர்த்தர் அதிலிருந்து மீட்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இன்றைக்கு நீங்க அந்த காரியத்திற்காக கர்த்தர்கிட்ட கேட்கும் பொழுது, அவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது அந்த காரியத்திலிருந்து தேவன் உங்களை ரட்சிப்பார். அதிலிருந்து தேவன் உங்களை மீட்பார். அதிலிருந்து தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. சிக்கிக்கொள்ளாமையும் பாதுகாப்பார். ஒருவேளை நான் மாட்டிக்கொண்டுட்டேனே, நான் சிக்கிக்கொண்டேன், நான் என்ன செய்வேன்னு சொல்லிட்டு நீங்க தடுமாறினா அதிலிருந்து உங்களை மீட்க போதுமான ஆண்டவராக இருக்கிறார். அந்த கண்ணியிலிருந்து உங்களை மீட்கின்ற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்தே போகாதீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை ரட்சிப்பார். சகல காரியங்களிலிருந்தும் உங்களை உயர்த்தி உங்களை உயர்ந்த இடத்துல வைத்து உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் விரும்புகிறார். பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எதுவா இருந்தாலும் அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க, அவரே பார்த்துக் கொள்வார். இப்போ ஒரு விச அவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரே, நான் எந்த ஒரு கண்ணிலையும் சிக்கிக்கொள்ளாதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, என்னை நீர் காப்பாற்றிக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஒருவேளை நீங்க பிரச்சனையில சிக்கி கொண்டிருந்தா, ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நான் மாட்டி கொண்டிருக்கேன், இதுல இருந்து என்னை ரட்சிங்க ஆண்டவரேன்னு கேட்கும்பொழுது கர்த்தர் எப்பேற்பட்ட குழியா இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதிலிருந்து உங்களை தூக்கி எடுக்க போதுமான தேவனா இருக்கிறார். அவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கார். நீங்க விசுவாசிக்கும் பொழுது கட்டாயம் கர்த்தர் அந்த காரியத்திலிருந்து உங்களை மீட்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. இப்போ நம்ம அவரை நோக்கி கூப்பிடுவோம். யாரா வேணா நீங்க இருக்கலாம், எந்த இடத்துல வேணா கர்த்தர் கூப்பிடலாம். நீங்க இருக்கிற இடத்துல இயேசுவின் உண்மையான இருதயத்தோடு கூப்பிடும் பொழுது கர்த்தர் உடனே உங்களுக்கு பதில் செய்கிற ஆண்டவரா இருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு கேட்கணும். அது ஒன்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். விசுவாசத்தோடு யார் என்ன கேட்டாலும் கர்த்தர் கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். அதனால நான் கர்த்தரை அறியாதவள், எனக்கு இயேசுவை பத்தி தெரியாது, நான் கேட்டா கொடுப்பாரா அப்படின்லாம் சந்தேகப்படாதீங்க. நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் கட்டாயம் உங்களுக்காக கொடுப்பார். அது உங்களுடைய விசுவாசத்தின் அளவை பொறுத்து இருக்கு. அதனால பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இப்போ நம்ம அவரை நோக்கி கூப்பிடுவோம். கட்டாயம் தேவன் ஜெபத்தை கேட்டு உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிரந்தரமான இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மானுவேலராகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, என் கால்களை தள்ளாட ஒட்டி என்னை காக்கிறவர் உறங்கீர் என்று வசனம் சொல்கிறது ஆண்டவரே. அப்பா, நீர் என்னை பாதுகாக்கின்ற ஆண்டவராக இருக்கிறீர். ஒரு நாளும் என்னை தள்ளாட விடமாட்டீர் ஆண்டவரே. அப்பா, அநேக ஜனங்கள் இந்த வார்த்தையை விசுவாசித்து பாதுகாப்புக்காக உங்களிடம் ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. ஒருவராகிலும் சோர்ந்து போகக்கூடாது, ஒருவராகிலும் எந்த ஒரு கண்ணிலுமே சிக்கிக்கொள்ளக்கூடாது. அவர்களை சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் கால்கள் எந்த ஒரு கண்ணிலையும் அவங்க வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டாதபடி அவர்களை நீர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும் தேவா.
அவர்களோடு கூட இருங்க, அவர்களை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, மகிமையான காரியத்தை செய்யுங்க. உம்முடைய கரமே கூட இருக்கட்டும். மெய்யான தேவனே, நீர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நீர் சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய ரட்சிப்பை அவர்களுக்கு காண்பீங்க ஆண்டவரே. அது மாத்திரமில்ல, அநேக பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருக்கிறவர்கள் அநேக பேர் இந்த பிரச்சனையை என்னை விடுதலை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு உம்மை நோக்கி கெஞ்சுகிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக. அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அந்த சேற்றிலிருந்து, அந்த கண்ணியிலிருந்து அவர்களை தூக்கி எடும் ஆண்டவரே. அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடும் ஆண்டவரே. அவர்களை ரட்சியும் தேவா. அவர்களை ஆசீர்வதிக்க போறமைக்காக நன்றி அப்பா. இப்படி அநேக பிரச்சனை சிக்கிக் கொண்டிருக்கிற ஜனங்கள் உம்மை நோக்கி கதறுகிறார்கள் ஆண்டவரே. இன்றைக்கே விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களுடைய கால்கள் மீட்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அந்த கண்ணிலிருந்து அவர்கள் மீட்கப்படுவார்களாக. அப்பா, அவர்களை விடுதலையாக்கும் ஆண்டவரே. அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கும் என் தேவனே. சுகத்தை கொடுக்க போறமைக்காக நன்றி. என் பலத்தை கொடுக்க போறமைக்காக நன்றி. சுகமான ஒரு வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை நீர் கொடுக்க போறமைக்காக நீர் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவர்களை நீர் பத்திரமாய் பாதுகாக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.